இந்த நாளின் மெல்லிய சத்தத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு பனிரெண்டு.
ஒருவேளை என் தகப்பன் என்னைத் தடவிப் பார்ப்பார், அப்பொழுது நான் அவருக்கு எத்தனாய்க் காணப்பட்டு, என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வரப்பண்ணிக்கொள்வேனே என்றான்.
அவருக்கு எத்தனாய் காணப்பட்டு. சரி, இன்னைக்கு குடும்பங்கள்ல வெறுப்பு பிளவு இருப்பதற்கான காரணம் என்ன என்பதை பார்த்து வருகிறோம். Whom do we please in our family? நம் குடும்பத்துல யாரை பிரியப்படுத்த பார்க்கிறோம் என்பதை பார்த்தோம். நேற்று தினத்துல what do we teach in our family? நம் குடும்பத்துல எதை கற்றுக் கொடுக்கிறோம் என்பதை பார்த்தோம். ஏன்னா அதனுடைய விளைவுகளை தான் குடும்பமாக அனுபவிக்கக்கூடிய சூழல் வரலாம். மூன்றாவதாக இன்னைக்கு நாம் பார்க்கிற காரியம், இங்க ரெபேக்காள் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீ இந்த மாதிரி நான் சமைத்து தருகிறேன், உங்க அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நீ போய் உங்க அப்பாட்ட காட்டு, நீ ஏசாவுடைய உடைகளை போட்டுக்கோ, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த ஏசாவுக்கு போக வேண்டிய ஆசீர்வாதம் உனக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. அப்போ இங்க யாக்கோபு ஒரு பாயிண்ட் வைக்கிறான். ஒருவேளை எங்க அப்பா என்னை கண்டுபிடிச்சிட்டார்னா நான் அவர் முன்னாடி எத்தனாய் காணப்படுவேன், அதாவது நான் ஒரு சீட்டர் ஆயிடுவேன். அப்படி சீட்டர் ஆயிட்டேன் அப்படின்னா நான் ஆசீர்வாதத்தை அல்ல, நான் சாபத்தை வரப்பண்ணி கொள்வேனே அப்படின்னு சொல்லுகிறான். அப்ப என்ன சொல்றான், நான் சீட்டர் ஆனா கூட பரவாயில்ல, பட் சாபத்தை வாங்கிடக்கூடாது. சோ நான் சீட்டரா காணப்படாம நல்லவன் மாதிரி காணப்பட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிடணும். Somehow I want to receive the blessing. Somehow I want to get success in this. நான் மாட்டிடக்கூடாது, நான் எத்தனாய் காணப்பட்டு விடக்கூடாது, ஆனா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். இங்கேயும் கூட பாத்தீங்கன்னா எப்படியாவது ஆசீர்வாதத்தை என்னுடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ளணும், ஒரு நன்மையை பிள்ளைங்க பெற்றுக்கொண்டு விட வேண்டும் என்பதுலதான் முழுமையான போக்கஸ் இருக்கு. இங்க ரெபேக்காளுக்கும் கூட அப்படிதான், ஏசாவுக்கு ஆசீர்வாதம் போகக்கூடாது, அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு வாங்கிடும். இங்க ஈசாக்குக்கு என்ன பிரச்சனை, நான் ஏசாவை தான் ஆசீர்வதிக்கணும், அதுவும் நான் இப்ப சாக போறேன், மரணம் எப்ப வரும் தெரியாது, அதுக்குள்ள அவனை ஆசீர்வதிச்சிடணும். சரி, இன்னைக்கு நிறைய நேரங்களில் இன்னைக்கு ஃபேமிலிஸ் ஒரு பிளவு வெறுப்பை அனுபவிப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? We are more focused on what our children achieve or what they get, what they receive. அவர்கள் எதை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், எதை வரப்பண்ண வரை வரப்பண்ணி கொள்ள போகிறார்கள். ஆசீர்வாதத்தை வரப்பண்ணிக்கொள்ளணும், அவங்க சக்சஸ்ஃபுல்லா வரணும், அவங்க கிரேட்டர் திங்ஸ் அச்சீவ் பண்ணணும், அவங்க உயர்ந்த நிலைக்கு போகணும், சந்தோஷம். ஆனால் அதனை முதன்மைப்படுத்தி நாம் முயற்சி செய்யும் பொழுது ஆசீர்வாதம் அந்த இடத்துல வந்தாலோ அதை அனுபவிக்கிறதுக்கு குடும்பம் சேர்ந்து இருக்காதுங்க. அங்க ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றுக்கொண்டாயா, அனுபவிக்க முடியுதுதான். ஊரை வீட்டை விட்டு போக வேண்டிய ஒரு சூழல் வந்து விட்டதே வந்து விட்டதே. So what is very important here is not what you get, but whom you become. உங்கள் பிள்ளைகள் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் எதை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதை விட எப்படி மாறுகிறார்கள் என்பது முக்கியம். இவன் எத்தனாய் காணப்படக்கூடாது, எத்தனை இருக்கக்கூடாது. நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதை விட அவன் உண்மை உள்ளவனாய் இருப்பது முக்கியம். ஏன்னா அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தால் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கடவுளே கொடுக்கிறார். அப்ப நம்முடைய focus is not receiving something or obtaining something, but becoming someone. ஏதோ ஒன்றை பெற்றுக் கொள்வது நம்முடைய நோக்கமா இருக்கக்கூடாது. குடும்பத்துல ஏதோ ஒன்றை அடைவது நோக்கமா இருக்கக்கூடாது. ஆனால் நான் எப்படிப்பட்டவனாய் மாறுகிறேன் என்பது நோக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிவியில ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ கிளிப் நான் பார்த்தேன். ஒரு ஃபேமஸான நியூஸ் எடிட்டர் ஒரு தொலைக்காட்சியினுடைய செய்தியை பகுத்து கொடுக்கிற தொகுத்து கொடுக்கிற ஒரு தொகுப்பாளர் அவருக்கு ஒரு விருது கொடுத்திருக்கிறாங்க. அந்த விருதை வாங்கி கொண்டு தன்னுடைய தாயாருடைய தோள்களை கைகளை போட்டுக்கொண்டு அவர் சொல்லுகிறார், எங்க அம்மாவுக்கு எப்பயுமே நான் எவ்வளவு ஜெயிக்கிறேன் முக்கியம் கிடையாது, நான் நல்லவனா இருக்கணும். நான் வாழ்க்கையில ஜெயிக்கிறேனா தோக்கிறனா எவ்வளவு ஜெயிக்கிறேன் என்பது அல்ல, நான் நல்லவனா இருக்கிறனா என்பதுதான் முக்கியம் என்று சொல்லி அவர் தன்னுடைய அம்மாவினுடைய அந்த போக்கஸை குறித்து, அம்மாவுடைய அந்த நோக்கத்தை குறித்து சொல்கிறார். இன்னைக்கு இந்த நேரத்துல இந்த ரெபேக்காவை பார்ப்போம் என்றால் இந்த அம்மாவுக்கு அது நோக்கமா இல்லை. என் பிள்ளை நல்லவனா இருக்கிறானா உண்மை உள்ளவனா இருக்கிறானா அது முக்கியம் இல்ல. அவன் ஆசீர்வாதத்தை வாழ்றானா, ஜெயிக்கிறானா, உயர்ந்த பதவிக்கு போறானா. கடைசி ஆசீர்வாதம் கிடைச்சது, பையன் அவங்களுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல what do we desire? What do we desire? எதை வாஞ்சிக்கிறோம்? What is our family's goal? To get something or to become someone? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு சாதிக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, எப்படிப்பட்டவர்களாய் வாழுகிறார்கள் என்பது முக்கியம். உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறார்களா என்பது முக்கியம். ஏனால் உண்மையுள்ள மனுஷனை தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்க உங்க பிள்ளைங்களுக்காக ஆயிரம் நன்மையான காரியங்களை போராடி வாங்கி கொடுக்க முற்படலாம், ஆனால் தேவன் அவர்களுக்கு அதை தருவார் என்றால் அது விசேஷத்தமா இருக்கும். ஆனால் நம்முடைய போராட்டம், நம்முடைய முயற்சி எல்லாமே பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, பிள்ளைகள் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். It is not what you get, but whom you become is very important. இந்த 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 பிரையாரிட்டி மாறும் பொழுது, இந்த முன்னுரிமைகள் மாறும் பொழுது குடும்பத்திலே பிளவு, குடும்பத்திலே துக்கம், குடும்பத்திலே பகை வந்துவிடும். நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்கிறது? யாரை பிரியப்படுத்த பார்க்கிறோம்? எதை கற்றுக் கொடுக்கிறோம்? எப்படிப்பட்டவர்களாய் மாற முயற்சிக்கிறோம்? தேவனுக்கு முன்பதாக அவருக்கு பிரியமானவர்களாய் மாறும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அந்த ஆசீர்வாதத்தை இணைந்து அனுபவிக்க முடியும். ஜெபிப்போமா? நேசிக்கிற பரலோக பிதாவே, It is not what we get, but who we become என்பதுதான் முக்கியம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி, எங்களுடைய பிள்ளைகள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், இதை அடைய வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்பதிலே எங்களுடைய கவனத்தை நாங்கள் செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய ஆசீர்வாதங்களை பிள்ளைகள் பெற்றுக் கொண்டாலும் அதை அனுபவிப்பதற்கு எங்களுடைய குடும்பங்கள் இணைந்து இருக்க வேண்டும் சுவாமி. எங்களுடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். குடும்பத்திலே உம்மை பிரியப்படுத்த, உமக்கு பிரியமானதை கற்றுக் கொடுக்க, நீர் விரும்புகிறவர்களாய் மாற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.